ரொம்ப நாளைக்கு முன்னாடி விஜயநகரம் என்கிற நாட்டை கிருஷ்ணதேவராயர் என்கிற ராஜா ஆட்சி புரிந்து வந்தார். அவருடைய அரண்மனைக்கு பக்கத்திலேயே ஒரு அழகான தோட்டம் இருந்தது. அதுல பயிரிடப்பட்ட பல வகையான காய்கறிகளை கொண்டுதான் தினமும் அரண்மனையில சமையல் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு ராஜாவுக்கு அரிய வகை கத்திரிக்காய் விதை கிடைச்சது. அதை உடனே தோட்டத்துல பயிரிட ஆணை பிறப்பித்தார். அதிலிருந்து நிறைய கத்திரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சுது. அதுல கிடைக்கிற கத்திரிக்காவை எடுத்து அரண்மனை சமையல்காரன் விதவிதமா சமையல் செய்ய ஆரம்பிச்சான். கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் பொரியல்னு. அதை ராஜாவும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டார். காவலும் ஏற்பாடு பண்ணி இதிலிருந்து கத்திரிக்காவை யாரும் பறிக்க கூடாது அப்படின்னு ஒரு ஆணையும் பிறப்பித்தார். ஒரு நாள் ராஜா அரண்மனை அமைச்சர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து ஒண்ணு கொடுத்தாரு. அதுல கத்திரிக்காய் சாம்பாரோட பல வகை உணவு பரிமாறப்பட்டது. ஆனா தெனாலிராமனுக்கோ கத்திரிக்காய் சாம்பார் மிகவும் பிடித்து போயிற்று. ரசித்து ருசித்து சாப்பிட்ட தெனாலிராமன் நேரா தன் மனைவி கிட்ட வந்து, இன்னைக்கு ராஜா ஒரு விருந்து கொடுத்தாரு பாரு, அவ்வளோ அருமையா இருந்தது, அதை விட அந்த கத்திரிக்காய் சாம்பார் ரொம்பவும் அருமையா இருந்ததுன்னு சொன்னான். நீங்க எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வந்திருக்க கூடாதா? சரி போனா போகுது, நீங்க இப்பவே போய் யாருக்கும் தெரியாம அரண்மனை தோட்டத்துல இருக்கிற கத்திரிக்காவை பறிச்சுட்டு வாங்க, நான் சாம்பார் செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட தெனாலிராமனுக்கும் கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிடணும்னு ஆசை வந்தது. யாருக்கும் தெரியாம அரண்மனை தோட்டத்துக்கு தெனாலிராமன் வந்தான். தோட்டத்துக்கு வந்த தெனாலிராமன் யாருக்கும் தெரியாம அங்கிருந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் ஒரு மூட்டையா கட்டி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் தன் மனைவி கிட்ட கொடுத்து, இந்தா இதை கொண்டு கத்திரிக்காய் சாம்பார் செய் அப்படின்னு சொன்னான். அதை பார்த்த உடனே அவன் மனைவிக்கும் சமைக்கணும்னு ஆசை வந்தது. A few minutes later. சுவையான கத்திரிக்காய் சாம்பார் தயார் செய்து தன் கணவனிடம், வாருங்கள் கத்திரிக்காய் சாம்பார் தயாராகி விட்டது, சாப்பிடலாம் என்று அவன் மனைவி சாப்பிட கூப்பிட்டாள். அப்போது அவள், நம்ம மட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்காது, நம்ம மகன் வாசல்ல தூங்கிட்டு இருக்கான், அவனையும் எழுப்பிட்டு வாங்க, ஒரு வாய் சாப்பிடட்டும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட தெனாலிராமனுக்கு மிகவும் பதட்டமாகிவிட்டது. இந்த விஷயத்த மகன் யாரிடமாவது கூறிவிட்டால் ராஜா கண்டுபிடித்து விடுவாரே என்று யோசிச்சு ஒரு யுக்தி ஒன்ன பண்ணான். மகன் தூங்கிக் கொண்டிருந்த இடத்தில் தண்ணீரை தெளித்து விட்டு, மகனே எழுந்திரு, மழை பெய்யுது பாரு, உள்ள வா, உன்னோட துணி எல்லாம் ஈரமாயிடுச்சு, எல்லாத்தையும் மாத்திட்டு வா, சுட சுட கத்திரிக்காய் சாம்பார் சாதம் சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டான். உடனே அவன் மகனும் தூக்க கலக்கத்தோடு வந்து இரவு உணவை முடித்துவிட்டு அனைவரும் உறங்க சென்று விட்டார்கள். மறுநாள் காலையில் அரண்மனை தோட்டக்காரன் அரசரிடம் வந்து, ராஜா கத்திரிக்காவை யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னான். இதை கேட்ட ராஜாவுக்கு உடனே கோபம் வந்து விட்டது. யார் இங்கே, யார் இந்த வேலையை செய்தார்கள் என்று கேட்கவே, ஏற்கனவே தெனாலிராமன் மீது கோபத்துடன் இருந்த ராஜகுரு ராஜாவிடம், தெனாலிராமன் தான் நேற்று இரவு கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிட்டதா நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லிட்டான். உடனே தெனாலிராமனை அழைத்து வர மன்னர் சொன்னார். என்ன ராமா, திருட்டு வேலையை எப்போத்துலேருந்து ஆரம்பிச்ச? நேற்று இரவு உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் சாம்பாரான்னு கேட்டார். அதை கேட்ட தெனாலிராமன், நான் ஏன் ராஜா திருடணும், கத்திரிக்காய் கேட்டால் நீங்களே கொடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட உடனே ராஜாவுக்கு நம்பிக்கையே இல்லை. உடனே தெனாலிராமன் மகனை அழைத்து வர சொன்னார். அவனிடம், குழந்தாய், நீ பொய் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும், நேற்று ராத்திரி நீ என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்டார். அவனும், நேற்று இரவு நான் கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னான். எப்போது சாப்பிட்டாய் என்று கேட்டார். நேற்று மழை பெஞ்சதில்ல, அப்போதான் எங்கள் அம்மா, நான், எங்கள் அப்பா மூணு பேருமா கத்திரிக்காய் சாம்பார் சாதம் சாப்பிட்டோம், ரொம்ப சுட சுட ரொம்ப அருமையாக இருந்ததுன்னு சொன்னான். அதை கேட்ட ராஜாவுக்கு மிகவும் குழப்பமாகிவிட்டது. என்ன இது, நேற்று எப்போது மழை பெய்தது என்று கேட்கவே தெனாலிராமன், இவன் எப்பவுமே இப்படிதான் ராஜா, கனவு கண்டதை எல்லாத்தையும் உண்மைன்னு சொல்லுவான், அதனால நானும் என் மனைவியும் இதை கண்டுக்கிறதே இல்லை, அப்படிதான் நேற்று கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிட்ட மாதிரி கனவு கண்டுட்டு இருந்தான்னு சொல்லவே ராஜாவுக்கு ஒரே குழப்பமாகி விட்டது. தெனாலிராமனும் தன் அறிவு கூர்மையால் எப்படியோ நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சான். ராஜாவுக்கும் ஒன்றும் புலப்படலை. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவங்கள அமுச்சு வச்சார். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.